டிங் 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 டிங். டிங் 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 டிங். இது வீணை. நாரதர் வீணை வாசித்து அப்படியே சஞ்சரித்து கொண்டே போகிறார். எதுக்கே சிவனும் விஷ்ணுவும் வருகிறார்கள். என்ன நாரதா, என்ன விசேஷம், எதுக்காக என்னை தேடி நீ வந்துள்ளாய் என்று கேட்கிறார்கள். வா, நாமெல்லாம் இந்த ஐயப்பனை பற்றி உனக்கு நான் சொல்கிறேன், கேட்கிறாயா என்கிறாள். சொல்லு பெருமானே, பூலோகத்தையே ஆட்டி படைக்கும் சிவனே, நீ சொல்வதை நிச்சயமாக நான் கேட்பேன், சொல்லு என்று நாரதர் சொல்ல சிவன் சொல்கிறார், நான் விஷ்ணுவை பெண்ணாக மாற்ற விரும்புகிறேன். எதற்காக தேவா, எதற்கு விஷ்ணுவை பெண்ணாக மாற்ற வேண்டும்? அதற்கு சிவன் சொல்கிறார், நான் பெண்ணாக ஒரு அழகாக மாற்ற விரும்புகிறேன். பெண்ணை மிக அழகாக நான் மாற்ற விரும்புகிறேன். அந்த அழகை நான் ரசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். சரி பெருமானே, நீ சொல்படி நடக்கட்டும், நான் அதை பார்க்கிறேன், அந்த அழகை எப்படியும் என்று. உடனே மோகினி வடிவத்தில் விஷ்ணு மாறுகிறார். பார்த்த உடனே விஷ்ணுவுக்கு ஆசை வந்துவிட்டது. ஆஹா, என்ன அழகு! கடலிலிருந்து மேலே வந்த மேகம் போல வெள்ளையாக, வெள்ளை ஆணை போல நீ அழகாக இருக்கிறாய், உன்னை கட்டிப்பிடிக்கட்டுமா என்கிறாய்.
அந்த பெண் விஷ்ணு பெண் வடிவத்தில் தானே இருக்கிறார். கட்டிக்கொள், முத்தமிடு, நீ எதை வேண்டுமானாலும் செய், உனக்கு என்ன நான் அனுமதி கொடுப்பது இருக்கிறது என்கிறார். உடனே சிவனும் அந்த மோகினியும் ஒன்றாக சேருகிறார்கள், பின்னி பிணைகிறார்கள். அப்படியே பல நிமிடங்கள் போகிறது. சிவன் கடவுள் அல்லவா, அவருக்கு உடனே இச்சை முடிவதில்லை. ம் ம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. நாரதா இதையெல்லாம் மறைந்திருந்து பார்க்கிறார். பார்த்தவுடனே, என்ன பெருமானே, நீங்கள் வந்த வேலை முடிந்து விட்டதா என்கிறார். ஆமாம் ஆமாம், முடிந்து விட்டது. கர்ப்பம் தரித்து விட்டார் மோகினி, ஐய்யப்பன் பிறந்து விட்டான், வா சபரிமலைக்கு நாம் அப்படியே வானத்திலேயே போகலாம் என்கிறார். அந்த மூவருமே வானத்திலே சஞ்சரித்து போய்கொண்டே இருக்கிறார்கள். அது சபரிமலைதான். அங்கே ஒரே காடாக இருக்கிறது. அங்கே ஒரு வெளிச்சமும் தெரிகிறது. புலி வருகிறது. அந்த புலி மேல்தான் ஐய்யப்பன் அப்படியே தன் ஒரு பாலை எடுத்துக்கொண்டு வருகிறார். சிங்கத்திலிருந்து அது சுரந்த பாலை எடுத்துக்கொண்டு, பெண் சிங்கம்தானே புலி, அந்த புலியின் இலிருந்து பாலை எடுத்துக்கொண்டு ராஜாவிற்கு நான் கொடுக்க வேண்டும், அவருக்கு ஏதோ ஒரு நோய், அந்த நோயை தீர்ப்பதற்காகத்தான் நான் போகிறேன் என்று. சரி ஐயப்பா, நீ சென்று வா, நான் உன்னை படைத்து விட்டேன், நீ இப்பொழுது புலியாக மாறி அங்கே போகிறாய். ஆனால் போகும் பொழுது புலியாக போகாதே, சாதாரணமாகவே போ என்று சொல்கிறார். அந்த அறிவுரையின்படி ஐய்யப்பன் பாலை எடுத்துக்கொண்டு ராஜாவிடம், பந்தன மகாராஜா அவரிடம் கொடுக்கிறார். நோய் தீர்ந்து விடுகிறது. அத்தோடு இந்த அந்த விஷ்ணு மோகினி அவதாரமும் முடிந்து விடுகிறது. உங்களுக்கு இந்த கதை நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏற்கனவே ஒரு முறை இந்த மோகினி அவதாரம் பற்றி பேசியிருக்கிறேன். இது மறுபடியும் மீண்டும் மீண்டும் அது சொல்கிறேன். ஏனென்றால் பலருக்கு அது மறந்துவிடும். ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இந்த கதையெல்லாம் புராணத்தை எல்லாம் அவர்களுக்கு சொல்ல சொல்லத்தான் ஞாபகத்தில் இருக்கும். அதனால்தான் இந்த விஷ்ணு அவதாரத்தின் கதை, அந்த புராணத்தை உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஏனென்றால் ஆணும் ஆணும் அந்த இணைவது உருவம் எடுத்து பல கதைகளும் இருக்கிறது. அதில் இது ஒரு கதையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். புரிகிறதா? சரி.